Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 2.5 சவரனில் செயின் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும், என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 2.5 சவரன் நகை வாங்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு 3 மந்த்ஸ்க்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 29th மே. இன்னையோட gold rate என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் வந்துட்டு 8,895 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 40 ரூபா கம்மியாக இருக்குது கிராமுக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட 7 டேஸாக சேம் ஒரே ரேட்லேயே இருக்குது, 111 ரூபா. ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி ஒரு 2.5 சவரன் வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டாக 2.5 சவரன், அதாவது 20 கிராம். 2.5 சவரன் அப்படிங்கிறது 20 கிராம். இந்த மாதிரி செயின்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா 12% போடுறாங்க. ஸோ நான் வந்து கால்குலேஷன் வந்து 12% வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னையோட ரேட் படி ஒரு கிராம் வந்துட்டு 8,895 ரூபாய் அப்படின்னா 2.5 சவரன், அதாவது 20 கிராம் கோல்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,77,900 ரூபாய். நம்ம அதுக்கு வந்து வேஸ்டேஜ் 12% இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 12% வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 21,348 ரூபாய் வருது. ஸோ கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 1,99,248 ரூபாய் வருது. அது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 5,977 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2,05,225 ரூபாய் வருது. நான் வந்து 2,05,200 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ என்னையோட gold rate படி நம்மக்கிட்ட 2,05,200 ரூபாய் இருந்தது அப்படின்னா நம்மளால் 2.5 சவரன் வந்துட்டு வாங்க முடியும். ஆனால் அந்த சிஸ்டர் வந்துட்டு இப்போ வாங்கலை, 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் இன்னையோட gold rate மாதிரியே இருக்காது. ஸோ நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு 9,500 ரூபாய் வச்சு 2.5 சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிற கால்குலேஷன் பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் அப்படின்னா 20 கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் வருது. அது கூட வேஸ்டேஜ் 12% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே 22,800 ரூபாய் வருது. ஸோ வேஸ்டேஜ் ப்ளஸ் கோல்டோட அமௌண்ட் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 2,12,800 ரூபாய் வருது.
இது கூட 3% நம்ம GST add பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா GST amount மட்டும் 6,384 ரூபாய் வருது. ஸோ இந்த GST amount அப்படிங்கிறது மொத்தம் 20 கிராமுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய GST. So இதை ஆட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது டோட்டல் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,19,184 ரூபாய் வருது. நான் வந்து அந்த 184 ரூபாவை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 200 ரூபான்னு வச்சுக்கிறேன். அப்போது 2,19,200 ரூபாய் டோட்டல் அமௌண்ட் அப்படின்ற மாதிரி நான் இங்கே வச்சுருக்கேன். இப்போது அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே 2.5 சவரன் வாங்கணும். ஆனால் அவங்க வந்துட்டு 4 கிராம் ஆல்ரெடி சீட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா 9 கிராமுக்கு வந்துட்டு அவங்க காயின்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ 4 கிராம் வந்துட்டு சிட் அமௌண்ட்டில் இருக்குது, 9 கிராம் காயின்ஸ் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா ஸோ டோட்டலாக அவங்கக்கிட்ட சேவிங்ஸ் இப்போதைக்கு அவங்க கையில் இருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 கிராம் வந்துட்டு அவங்க சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ 20 கிராமில் அவங்க 13 கிராம் ஆல்ரெடி சேவிங்ஸ் வச்சுருக்காங்க. பேலன்ஸ் 7 கிராம்ஸ் தான் அவங்க வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணணும். இருக்கிற 3 மாதத்தில் அவங்க 7 கிராம்ஸ் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ இந்த 7 கிராமுக்கு வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதுங்கிற கால்குலேஷன் வந்து இப்போ பார்க்கலாம். 3 மாதத்துக்கு அப்புறம் 1 கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ 7 கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 66,500 ரூபாய் வருது. அது கூட வேஸ்டேஜ் அமௌண்ட்டு 12% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 7,980 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 74,480 ரூபாய் வருது. நான் இங்கே ரவுண்ட் ஆஃப் பண்ணி 74,500 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே நான் வந்து GST வந்து ஆட் பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிராம்ஸ்க்கு நம்ம ஆல்ரெடி GST எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டோம். ஸோ அந்த 6,000 சம்திங் தான் GST. So அதனால் இங்கே நான் மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு GST add பண்ணலை. இப்போது அவங்க சேவிங்ஸ் பண்ண வேண்டிய 7 கிராமோட அமௌண்ட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 74,500 ரூபாய். இது மட்டும் இல்லாமல் அவங்க காயின்ஸ் வச்சுருக்காங்க இல்லையா, 9 கிராம் காயின்ஸ் வச்சுருக்காங்க. அந்த காயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம வேஸ்டேஜ் கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம காயின்ஸ் வந்து கோல்டுக்கு பதிலாக தான் நம்ம வந்து காயின்ஸை கொடுக்குறோம். ஆனால் வேஸ்டேஜ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ண தானே செய்யணும். ஸோ அப்போது அந்த 9 கிராம் காயினுக்கு வந்துட்டு எவ்வளோ வேஸ்டேஜ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். 1 கிராம் 9,500 ரூபாய் அப்படின்னா 9 கிராமுக்கு வந்துட்டு 85,000 ரூபாய் வருது. இதுக்கு வேஸ்டேஜ் 12% அப்படின்னும் போது எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 10,260 ரூபாய் வருது. இதுக்கும் நான் வந்துட்டு GST வந்துட்டு இன்க்ளூட் பண்ணலை. வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும்தான் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கோல்டு வந்துட்டு நம்ம தான் கொடுக்குறோம். 85,000 ரூபாய் வேல்யூ உள்ள காயின்ஸ் வந்துட்டு நம்ம தான் கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்துட்டு அதுக்கான வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10,260 ரூபாய். அது இல்லாமல் நம்ம GST amount வந்துட்டு பே பண்ணணும். GST எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 சவரனுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் 6,384 ரூபாய். அதாவது 20 கிராமுக்கு 6,384 ரூபாய் வருது. ஸோ இந்த அமௌண்ட் எல்லாமே அவங்க வந்து பே பண்ணணும். ஸோ டோட்டலாக அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 gram gold plus wastage amount அது வந்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 74,500 ரூபாய் வருது. அதோட 9 கிராம் காயின் இருக்கு இல்லையா, அதோட வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10,260 ரூபாய் வருது. ப்ளஸ் GST வந்துட்டு 6,384 ரூபாய். மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 91,144 ரூபாய் வருது. நான் வந்து இங்கே 91,200 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சேவிங்ஸ் பிளான் பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91,200 ரூபா. அவங்க கொடுத்துருக்கிற மந்த்ஸ் எவ்வளோ நாளைக்குள்ளே வாங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்குள்ளே வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 91,200 ரூபாவை அவங்க 3 மாதத்துக்குள்ளே சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அவங்க எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,400 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும். ஒரு மாதம் அவங்க 30,400 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணாங்க அப்படின்னா தான் 3 மாதத்துக்குள்ளே 91,200 ரூபாய் அவங்களால சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ 2.5 சவரன் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. 13 கிராம் அவங்க வச்சுருக்காங்க. பேலன்ஸ் 7 கிராம் வாங்கணும். அது கூட அவங்க எடுக்கக்கூடிய 2.5 சவரனுக்கு அவங்க GST plus wastage பே பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு மாதத்துக்கு 30,400 ரூபாய் அவங்க சேவிங்ஸ் பண்ணாங்க அப்படின்னா தான் அவங்களால 3 மாதத்துக்குள்ளார அந்த 7 கிராம் வந்துட்டு அவங்க சேவிங்ஸ் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு 30,400 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ அவங்க வந்துட்டு 2.5 சவரனுக்கு பதிலாக 2 சவரன் பிளான் பண்ணலாம். அப்படி பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், உங்களால் 30,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இல்லை என்னால் 30,000 சேவிங்ஸ் பண்ண முடியாது சிஸ்டர், எனக்கு இது கஷ்டம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் 2 சவரன் வாங்குறதுக்கு பிளான் பண்ணுங்கள். 2 சவரன் வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு 13 கிராம் இருக்குது. இன்னும் ஒரு 3 கிராம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா போதும். 3 மாதத்துக்கு 3 கிராம், ஒரு மாதம் 1 கிராம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சேர்த்தீங்கன்னா கூட போதும். 3 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. 1 கிராம் 9,500 ரூபாய் அப்படின்னா 3 கிராமுக்கு வந்து 28,500 ரூபாய் வருது. அதுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு 3,420 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 31,920 ரூபாய் வரும். ஆனால் நீங்கள் 7 கிராம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 74,000 ரூபாய் சம்திங் வந்தது. ஸோ 3 கிராம் வாங்கும்போது உங்களுக்கு 31,920 ரூபாய் தான் வருது. இப்போது 2 சவரன் வாங்குறதுக்கு நீங்கள் டோட்டலாக எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 3 கிராம் ப்ளஸ் வேஸ்டேஜோடு சேர்த்து 31,920 ரூபாய் வருது. ப்ளஸ் நீங்கள் வச்சுருக்கிற 9 கிராம் காயினோட வேஸ்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 10,260 ரூபாய். அது கூட GST அதாவது 2 சவரன் 16 கிராமுக்கான GST வந்துட்டு 5,107 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 47,287 ரூபாய் வருது. நான் வந்து 47,250 ரூபான்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கான சேவிங்ஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47,250 ரூபாய். 3 மாதத்துக்குள்ளே வாங்கணும். அப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,750 ரூபாய். ஒரு மாதத்துக்கு நீங்கள் 15,750 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா 3 மாதத்துக்குள்ளே 47,250 ரூபாய் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் GST amount, wastage amount plus extra நீங்கள் வாங்க போகிற கோல்டோட அமௌண்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நீங்கள் 47,250 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணால் போதும். இது வந்து 2 சவரனுக்கான கால்குலேஷன். இது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் 2.5 சவரன் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது உங்களோட சாய்ஸ். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்து அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இந்த saving tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.